மகனே வெள்ளைத்தவா, மகனே வெள்ளைத்தவா, ஆயிரம் கம்பளம் நூறு பரிவாரம் அறுபத்தி நான்கு படைத்தவர்கள் சென்றிருந்த மகனே.
யாரெல்லாம் சென்றிருந்தீங்க? அப்படியா?
ஆமாங்கனே.
நாம் சார் மந்திரமே காதல்மாக்காக திருச்செந்தூருக்கு ஆயிரம் கம்பளம் நூறு பரிவாரம் அறுபத்தி நான்கு படத்தை வரும் அத்தப்பட்ட பிறகு பல சேனலுடைய அனைவரும் சென்றிருக்கீங்க. இந்த கொண்டையில் கோட்டை மரபு குலத்து பாதுகாப்பு தேவனும் தாங்கள் மருமகர் அருமை மரும வெள்ளை மாமம் திருச்செந்தூர் ஆலயத்துக்கு செல்வதற்கு இடமே இல்லையா தந்தையரே?
மகனே வெள்ளைத்தவா, மகனே வெள்ளைத்தவா, உன்னை நான்
எனது எனது தந்தையை தாங்கள் உங்களுக்கு தான் மனம் இல்லையா
மகனே வெள்ளைத்தவா, உன்னை நான் மறக்கவில்லை.
தந்தையரே?
உனக்கு ஏழாவது கல்யாணம் நடந்ததால் மற்ற ஆலய வாசல் போகக்கூடாது என்று உன் பெரிய தந்தை கட்டளை. ஆகையால் உனக்கு தகவல் சொல்லவில்லை மகனே.
இருக்கட்டும், இருந்தவரும் அரசருக்கு செவிதான் நான் தாங்கள் சொல்லும் போது மந்திரம் என்ன செய்ய வேண்டும் தந்தையரே?
மகனே வெள்ளைத்தவா, அப்படி என்றால் திருச்செந்தூர் அபயத்தில் அபயம் அபயம் என்று அபய நேரம் முடிந்தது.
அப்படிதான் அப்படியா தந்தையரே? பாருங்கள், எனக்கு விடையை தந்தை விடையை நான் சென்று ஆயிரம் பத்தாம் தடை இதோ வருகிறேன்.
மகனே வெள்ளைத்தவா, நீ வீரன் என்று எனக்கு தெரியும்.
தந்தையரே,
போதும் மணியில் சண்டை நடந்தால் நானே பார்த்துக் கொள்கிறேன். பாஞ்சாலகுத்தில் யுத்தம் ஏற்பட்டால் ஏற்பட்டால் இந்த பொன்டையன் கோட்டை மகன் வெள்ளைத்தேவன் இல்லாமல் கையில் வாழெடுத்து சண்டை செய்ய மாட்டேன் மகனே.
தந்தையரே, இது என்ன தந்தையரே சூட்சமாக்குறது?
மகனே வெள்ளைத்தவா,
ஏற்கனவே நடந்த உத்தத்தில் என்னை விட்டு விட்டு சென்றீர்கள். ஆனா இன்னும் நடக்க போற போரில் நான் இல்லாமல் சக்கரவி மேலும் காளியம் மேலும் சத்தியம் செய்து கொடுக்கணும் தந்தையரே.
அப்படியா?
ஆமா தந்தையரே.
சக்காதேவிகள் சக்காதேவிகள் சத்தியமா சண்டைக்கு அழைப்பேனடா உந்தனையும்.
சத்தியமா
அம்மாளுடன் சத்தியமா கட்டாயம் சண்டைக்கு அழைப்பேனடா.
கண்ண
சுவாமி.
இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. அருமையா. ஆஹ் இன்னும் சக்கரை சண்டை வைக்கணும்ல. ஆ ஐ.
Hello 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 hello. நா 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 ஆமா
அப்பனே மகனே, எனது அப்பனே, மகனே மனது வந்தே. அப்பனே மகனே, அருந்தவ செல்வமே தப்பிதமா தப்பிதமா நாம் அது தானாவதி செய்த மோசத்தாலே கும்பிடியார் படை வந்து குமிழ்ந்தது வாஞ்சையிலே. அன்பு மகனே, ஆச மகனே, நேச மகனே, மகதர் மகனே, மகனே. அன்பு மகனே, ஆசை மகனே, நேச மகனே, நா நா நா
மண்டல புகழ் என்ற மதுரமே போகுவனை மண்டல புகழ் என்ற மதுரமே போகுவனை மகனே மகனே.
மகனே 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 மகனே.
மகனே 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 ஏனத்தவம்மா நீ நல்லுக்கு நல்ல தருகின்றாயா? நேருடன் சண்டைக்கு வருகின்றாயா? பலிக்கே பலி தருகின்றாயா? உங்கள் பாஞ்சையை விட்டு ஓடுகிறாயா என்று முழக்கமிட்டிருக்கிறான் மகனே, அன்பு மகனே, ஆச மகனே, நேச மகனே, பகது பல்லையா. அன்பு மகனே, ஆசை மகனே, நேச மகனே, நான் மகனே மகனே இந்த லிகிதம் கண்டவுடன் உடனே புறப்பட்டு பாஞ்சை நகர் வராவிட்டால் நமது கோட்டை பிழைக்காது கொண்டு வந்தால் திரும்பாது மகனே. இப்படிக்கு உன் தந்தை கட்டபொம்மு ஊமைத்துரை லிகிதம் அனுப்பியிருக்கின்றோம் மகனே. அன்பு மகனே, ஆச மகனே, நேச மகனே, பலத பல்லையா. அன்பு மகனே, ஆசை மகனே, நேச மகனே, நான்
காலன், நீலன், சண்டாளன், கடிகாரன், யானையாக பிறக்கும்போது பூனையாக பிறக்கின்ற யமகாலன், மலையாக நான் பிறக்கும்போது புலியாக பிறக்கின்ற காலனவன். கண்ணை வெள்ளையம்மாள்
சண்டைக்கு வந்தானவன், சண்டைக்கு வந்தானவன் காலத்துறை காலத்துறை நான் பகதூர் காலத்துறை என்று சொல்லும் போது கலக்குது என் மனது என்ன செய்வேன்? காலத்துறை அவன் வந்தான் என்றே சண்டைக்கு கைகள் துடிக்கிறேன் எங்களுக்கு
என்ன செய்வேன்? காலந்துரையாடல் வந்தனென்று கண்ணே கருமதி காரியம் செய்ய வேண்டும். அடி அம்மாவு இருக்கும் போது கலங்கவே வேண்டாமே மன்னவரே. எல்லாரும் செய்யவே வெள்ளையம்மா ஏது உரை இப்பொழுதே.
சுவாமி, வெற்றி தோல்வி வீரருக்கு அழகு சுவாமி.
கண்ணே வெள்ளையம்மா, கண்ணே
கொண்டையும் கொட்ட மரபர் குலத்தில் பிறந்து இதற்கு அஞ்ச வேண்டும், யாருக்கு அஞ்ச வேண்டும்? யாம் இருக்க பயமே. அப்படியே தெரிவிங்கள், அதன்படியே நடந்து கொள்கிறேன்.
கண்ணே வெள்ளையம்மா, கண்ணே நான் வந்தாயல் கோட்டை நான் பரவலிக்கே வெள்ளையம்மா கண்மணியே கொல்லி வச்ச ஒரு மைந்தன் இல்லை.
தெரிவிங்கள். நானும் என்ன நான் செய்வேனே ஆறுகிறேன், எந்த மனா ஏது நான் செய்வேனே மன்னவாரே.
கண்ணே நான் ஆறு தாராமோ நான் முடித்து கண்ணே அழுது வந்த ஒரு பிள்ளை இல்லை.
போன ரெண்டு பேரும் மன்னா பாலகன் ஒரு வந்தான் பிறக்கவில்லை.
வெள்ளையம்மா கண்மணியே வெள்ளையம்மா கண்ணே ஏழு கல்யாணம் நான் முடித்தேன் வெள்ளையம்மா என்ன கண்ணீர் வைக்க மைந்தன் இல்லை.
காசிக்கு மன்ன காசி ராமேஸ்வரம் போன மன்னா நமக்கு கண்மணி ஒரு வந்தான் பிறக்கவில்லை.
பழனிக்கு போனோமே வெள்ளையம்மா கண்மணியை கண்ணே பாலக்குளம் தாயோ பிறப்படைந்து
போனமே ரெண்டு பேரும் மன்னா குழந்தை ஒன்று பிறக்கவில்லை.
எனக்கு நாளீகள் தந்தாலும் போட வேண்டும் வெள்ளையம்மா, எனக்கு நாளிகள் தந்தாலும் போட வேண்டும் கண்ணே நடுவிய பாயொன்று விரிக்க வேண்டாம்.
நாளுகால் பந்தலும் போடலாமா மன்னா நடுவால பாயமே விரிக்கலாமா?
எனக்கு அறத்தோலங்கம்மா நல்லரித்து கண்ணே அன்போடு வாய்க்கருகே கொண்டு வாங்க.
கூலங்கம்மா நல்லரிசி மன்னா அன்போடு வாய்க்கரிசி கொண்டு வாரி.
கையிலே வைகுண்ட சொல்லாமே சாலரித்து கண்ணே வாய்க்கட்டு கை கட்டு கட்ட வேண்டாம்.
வாய்க்கட்டு கை கட்டு கட்டலாமா
வல்லவரே நானோ மன்னவாரே கூட பிறவாக அக்கமரே வெள்ளையம்மா கூட்டி வருவாயே கண்மணியே கூட பிறவாக அக்கமாரி மன்னா அழைத்து வருகிறேன். கல்லடி உள்ளோரு குடிமகனை தானழைத்து முத்த சடங்குகள் செய்ய வேண்டாம். உள்ளொரு குடிமகனை அழைத்து வரி மன்னா முத்தமரை எந்தன் அருகிறேன். கண்ணை வெள்ளையம்மா, நீ போய் அக்கா தங்க ஆறு கொடுத்து அழைத்து அத்தனை உள்ளூர் குடிமகன் ஆக்குவா கண்ணே.
சுவாமி,
ஊருக்கெல்லாம் குடிமகனாகும் ஏழு காலம் முடிச்ச இல்லத்தை நீர் வைத்த குழந்தையா இருந்தால் கடைசி வரைக்கும் நமக்கு பிள்ளைக்கு பிள்ளையாகவும் செய்ய வேண்டிய ஈமக்கரை சடங்கு நடந்து உயிரோட கர்ம சண்டைக்கு வழி அனுப்பணும் கண்ணே. இதோ அப்படியே
சும்மா வேலை இருக்கணும். ஆறு மணி ஆக போகுதுப்பா. ஆறு மணி ஆகுது. ஆறு மணிக்கு முடிக்கிறதா?
கூட பிறந்துட்ட அக்கமாரி வாருங்க வாருங்கள் அக்கமாரி வல்லவர்கள் மாறி செய்வதற்கு.
அண்ணா நடனத்தான் அச்சு மட்டும் ஓடி இருப்பேன், அச்சு மட்டும் ஓடி இருப்பேன், சின்ன நடனாடப்பேன் ஆடி பெண்டுகளா சீக்கிரமா ஓடியாங்க.
அண்ணா
அச்சு மட்டும் ஓடி இருப்பேன்.
எல்லா
ராஜா ஒரு மருந்து ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன், ராஜா வரவும் காணோம் அடி பெண்டுகளா ரோஜா பூ மாடி போச்சு.
மந்திரி வருவாருண்டு மந்திரி வருவாருண்டு மந்திரி வருவாருண்டு மல்லியப்பூ கட்டி வச்சேன்.
மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன்.
மல்லிகைப்பூ வாங்கிக்கோ.
சொல்லுத்தா உன் வாழ்க்கறதுல கொட்டு.
இருந்தே நடந்து நடந்து வச்சு எப்ப எங்க புரிஞ்சு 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 கேட்டா புரிஞ்சா
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
பௌத்தச்சல் என்ற
ஏன் எனக்கு ஐம்பது ரூபா, போலீஸ்காருக்கு கூட ஐம்பது ரூபா போயிருச்சு.
உனக்கம் பொருளையா எதுக்கு எதுக்கு போகுது?
இருநூறு ரூபாய்
நாங்க எப்படி ஆளு பிறந்திருக்கோம், எப்படி மனுஷன் காக்கப்பட்டிருக்கோம்?
உண்டியல உண்டியல்
பாண்டியத்தேவர் கேட்டு பேசு.
வாங்குட்டா மூணு
நாங்க பாண்டியத்தேவரோட எப்படி பிறந்து எப்படி வந்து ஆறு பேர் ஒற்றுமை எங்க அண்ணன் சொன்னதுனால வாக்கப்பட்டு இன்னைக்கு நாங்க ஆறு பேர் சொன்னதுனால எங்க வீட்டுக்காரர் ஒற்றுமையா வச்சிருந்தாங்க. ஏரியா பையலா அப்படியா?
அப்படி சொல்லுத்தா லூசு புண்ட.
மாமியாருக்கு கேள்வி கேட்கிற மாதிரி மூணு லூசு முண்டை அவசாரிப்பேன் முண்டை சொல்லலாமா?
என்னது அப்ப மருமை அப்படியா சொல்லுவாங்க?
ஏ எங்க வீட்டுக்காரர் எப்படி ஆளு?
எப்படி?
ஆளோர் நான் பார்க்கணும், அழகோர் நான் பார்க்கணும், விருந்தோட நான் பார்க்கணும், இருந்தோர் நான் பார்க்கணும்.
அடாடாடாடா,
தேவையா பிள்ளை எங்க வீட்டுக்காரர் அப்படி யாருக்கு வாக்கப்பட்டு இத்தனை ஓட்ட நெல்லுக்காண்டி எங்க எங்க அண்ணன் கட்டி கொடுத்தாரு.
சூப்பர் தான், சூப்பர் சூப்பர்.
எங்க அண்ணன் தோத்ததுனால கட்டி கொடுத்தாரு.
சரி.
நாங்க அப்படி எங்க அண்ணன் சொல்ல தத்தப்படாங்க வாக்கப்பட்டு இன்னைக்கு ஆளுக்கு ஒரு ரூபாய் வச்சு ஆளுக்கு ஒரு ரூபாய்க்கு நாங்க வந்து போன மனுஷன்.
அடாடா,
இங்க எங்க மாமனார் சின்ன மாமனார் பெரிய மாமனார் ராமநாதபுரம் சபையில் அழைச்சிட்டாங்க.
சரி.
இங்க இருந்து எங்க வீட்டுக்காரர் நீத்த போனவர் அந்த ராமநாத சக்காலத்தி மேமாளி இருந்தவன் மேமாளியில சிக்குணத்து இருக்க சக்காலத்தி கர்வ சக்காலத்தி சிக்குணத்துல குளிச்சு குளிச்சு சிக்குணம் திட்டான்.
ஓ, சிக்கோட திருதுனா சிக்கோட திருதுனா என்ன இருக்கா?
சிக்கு தேவையா சிக்கு முடி.
இங்க ஒரு செல்லை சேர்த்து அரைச்சு விடு.
ஏய் அரையிலையா நான் எப்படியா இருக்கேன்? விட்டு அந்த பக்கம் வந்து தேவையா
இந்த இந்த தங்கச்சி எங்க தான் வாங்கினது?
தங்கச்சியா இது பத்து பவன், இது பத்து பவன், பத்துக்கு ஐம்பது பவன்.
ஆமா ஆமா, இந்த ஆமா திருப்புவன சந்தையில களவாண்டது.
பத்தியாப்ப திருப்பணம் சந்தையில களவாண்டதான் இது. அவதாரி கட்சி ஏற்றிலிருந்து நீங்கள் இங்க தலையாட்டி இருக்கீங்க.
புதுக்கோட்டத்துல அவனை கணக்கு
எப்படி சம்பாதிச்ச சொத்து வேற வேலையும் பார்க்காம வேலையும் பார்க்காம முள்ளுண்டு பார்க்காம முளையும் பார்க்காம சம்பாதிச்ச சொத்து, ஆட்டுக்காயும் பார்க்காம மஞ்சச்சாயும் பார்க்காம தட்டி போட்ட சம்பாதிச்ச சொத்து எப்படி வச்சிருக்கீங்க?
புது மண்டபத்திலையா? ஏத்தா அவர் சொல்றாரு உண்மைதையா.
இப்ப நகை
புது மண்டபம்
இப்ப நான் போட்டு அந்த சம்பாதிச்ச சொத்து இப்ப இருக்குன்னா
புது மண்டபத்துல வாங்கினதாத்தா.
பத்தியப்ப புது மண்டபம் இல்லையா?
அப்ப புது மண்டபத்துல என்னைக்கு கால் எடுத்து வச்சீல பூரா புது மண்டபமே எரிஞ்சு போச்சே.
என்ன நேரத்தை ஓகே என்ன நேரத்தை தேவையா புது மண்டபம்.
முண்டா மூணு காசு முண்டை
சரி இருக்கட்டும். என் தங்கச்சி வச்சு சில்லு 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 இருக்கா
ஆறு
ராமாமணி போடியா.
சிட்டு போல
திருச்சி.
உஷாரப்பா இருக்குன்னா உஷாருக்கு இரு கடிச்சு. என் தங்கச்சி வாழ்க்கை வா பாப்பா வாரி வாரி.
கீத்த வேணாம்.
ஆமா தங்கச்சி நல்லா இருக்க.
அக்கா நீ நல்லா இருக்க, எப்படி இருக்க?
ஏத்த ஏனத்தை சிரிக்கிற? ஏத்த
என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் நினைவு காத்தும் கேட்கிறேன். சின்ன பிள்ளையா
உன்னையெல்லாம் கொண்டு போய் கிடமாட்டிலதான் ஓட்டி விடணும்.
இத என்னடி அக்கா?
அது உனக்கு மருமைனா இளைய மருமை இருக்கு.
ஆமா நம்ம
ஏடி அப்படி இருக்கான்னு பேசுறத இல்ல.
அதே நச வசம் வரலையாமா?
ஏத்த ஏன்
என்னடி அக்கா சொல்லுடி.
உன்கிட்ட இருந்தார வீட்டுக்கார் வந்து கூடு மாலை என்ன இருந்தாரா?
அது அக்கா கேக்குற, உன்கிட்ட வந்தாடக்கா?
ஏன் ஏன் இல்லாம தாடி அவன்கிட்ட பிள்ளை கொடுக்க முடியாம
என்கிட்ட இல்லாம
ஏ இருத்தா சின்னத்த இந்த அத்தையெல்லாம் செஞ்சாங்களா பெத்தாங்களா?
ஆ
செஞ்சுதான்
செஞ்சுதான்.
நீ சொல்லு, நீ செஞ்சுதான் பெற்றுப்பாங்க. நீ சொன்னாக்க நான்
அது எங்க சின்ன அத்தை என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்குவேன்.
நீ சின்னத்தையிலே கட்டுற குருணமா வைத்து கொண்டு வருந்தா ஆமா சரி இருக்கட்டே. ராம சக்க சட்டம் கேட்டது அவன் ஒன்னா ஒண்ணு பார்க்க சக்காத்திய வர
ஆமா.
ஐயா
உட்காரையா ஆறு மணி ஆச்சு.
இன்னும் என்ன
யாருமே உன்னை உசுப்பி விட்டது இப்ப?
எல்லாம் நல்ல கதை. ஏய் அதை கேட்கணும், ஒரு அவசரப்படாத பாடும்.
ஏப்ப
நம்ம வெள்ளையம்மா பாடு, நல்லா பாட்டு பாடும். நாங்க வெள்ளையம்மா பார்க்கணும், அவளை ஒன்னா ரெண்டா நாங்க கேட்கணும்.
ஏய்
நீ வந்து பாக்குற அவளை சண்டை பிடிக்கும்ல. இங்க வாடியே அவளை சக்க கபடி நம்ம ஒட்டுக்கா.
வேற
கருமேக கூந்தலுக்கு
கால் கொலுசு சத்தத்துக்கு வடிவான வடிவழகி வடிவான வடிவழகி வாங்குய சத்தத்துக்கு உங்க பார்க்க பகட்டுதம்மா, உங்களை பரிசம் போட சொல்லுதம்மா. ஏ சேலத்து மாம்பழமே, என் திண்டுக்கல்லி பலாப்பழமே, திண்டு என் திமுக்கு மாம்பழமே, என் சேலத்து மாம்பழமே,
மாம்பழமே
ஊதா
கலரு
காட்டு ரோசா காட்டு ரோசா இங்க வாசமுள்ள காட்டு ரோசா, காட்டு ரோசா காட்டு ரோசா இங்க வாசமுள்ள காட்டு ரோசா. சந்தன பாட்டு பாடி நம்ம தாளத்தோட ஆட்டம் பாடி நம்ம தாளத்தோட.
சிரிச்சு கடுத்து சிங்கார பொட்டு வச்சு அக்கா சிக்கடுத்து சிங்கார பொட்டு வச்சாலும் சிகினா பொட்டு வச்சு சிகினா பொட்டு வச்சு தெரு பார்க்க போக மாட்டா.
எதுக்கு வச்சீங்க?
நானாங்கிற ஊனா உன நம்புவதெல்லாம் வீணா. இங்க நானாங்கிற இங்க நானாங்கிற அங்க நானாங்கிற ஊனா உன நம்புவதெல்லாம் வீணா. அது நானாங்கிற ஊனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. நானாங்கிற ஊனா உன்னை நம்புவதெல்லாம். அக்கா உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
தங்கச்சி எது வைக்கிறாங்க? வணக்கம். இதே ராமநாதன் ராசா மகளா எப்படி வந்த நானாங்கிற மூணா எங்க நம்புற வீணா போச்சு கிழக்கு.
ஆமா, உன்னை நம்புவதெல்லாம் வீணா. ஆமா, ஏன்னா நீங்க தானே பொறுப்பு இல்லாம இருக்கீங்க.
ஏ ஒண்ணு உன்னை நம்பி தாண்டி எனக்கு வீணா போனோம்.
பொறுப்போட நடங்க. நீங்களும் பொண்ணு யாரு வேணா போனா யாரு சொன்னா ஊர் தெரியும், உலகம் தெரியும், நாடு தெரியும், தேசம் தெரியும், எல்லாமே தெரியும்.
உங்ககிட்ட வந்து
ராமநாதபுரத்து ராசா மகன் எல்லாமே தெரியுமே.
ராசாம தெரியுமே அர்த்தம் கேட்கிறேன்.
ஒழுக்க உயர்வு இருக்கு தனத்துலதான் இருக்குன்னு பொண்ணா பிறந்தா அடக்க
ராமநாத நாங்க எப்படி
என்ன அடி என்ன அடி
ஒடுக்க.
என்ன சண்டை, என்ன சண்டை? என்ன சண்டை வருத்துறீங்க?
போலும் போலும் உன் குளத்தை மொத்த வீடுல சொன்னு வச்சுக்க, நானே சிரிச்சு போகிறேன், மஞ்சியும் சிரிச்சு போகிறேன்.
போலும் போலுமா? ஏன்
வேணா
அறுபது வகை நகை போட்டுருக்கு, உனக்கு என்ன குறை?
போயா அறுபது ஆறு வச்சது.
அந்த அந்த காதுல உங்க அண்ணன் பாண்டியத்தவர் இருந்தாலும் இப்ப சமக்க மாட்டான் போட்டுக்கல.
அப்ப நீ போட்டு சென்ற இதெல்லாம் போட்டு பத்தாம அந்த ராமநாத சக்கரத்தை அடப்படியா பட்டிருக்க, அடப்பொடியா பட்டிருக்கியா?
ஆஹா, ரெண்டு ரெண்டு வார்த்தை என்ன ரெட்டச்சிதா
எங்க
பாண்டியா
அண்டாவுல
எனக்கு ரெட்ட ரத்தச்சியா அவன் கூட கிடைக்காம பாரு.
பாண்டியா பாண்டியா, நான் ஒண்ணு சொல்லி நான் ஒண்ணு சொல்லி கோச்சுக்குவீங்களா?
ஏ இல்ல
அப்படியே இதே கெந்தாவோட வர சொல்லுங்க, நானும் மிருதக்காரன் ஆசைப்படுறோம்.
எப்படியா
என்ன இருக்கிற மாதிரி வெட்டியா கட்டிட்டா?
வாங்கடா.
ஏ வெட்டியா கட்டிட்டு வெட்டியா அவனை பாத்துக்கிறேன், வெட்டி அவனை பாத்துக்கிறேன்.
சரி,
நான் பிறந்த வளர்ப்புதான் இப்படி.
ஆஹா, அழியா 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 மூத்தவன்.
ஆனா எங்க தாய் எங்க அப்பா போட்டு உங்களுக்கு வக்க பார்க்க பத்தி எனக்காகண்டா
ஆஹா,
ஒரு நாலு வரி பாடுங்க.
பாரடி பெருங்குழியா பரம கட்டி தெப்பக்குளம்
பாரடி தனி தோட்டையா பதகதி தெப்பாக்குளம் தெப்பாக்குளத்து போல செங்கநாதம் கையிலே கண்ணாடி கருமையிலே கதைகளாம் அந்த கண்ணு தேடி காலாகண்டு வந்தாங்களாம். அன்னை கண்ணாடி கருமையிலே கண்டைகளாம் அந்த கண்ணு தேடி காலாகண்டு தங்களாம். விரகதி காலா கண்ணாடி பாட்டி அம்புகமே விரகதி காலா கண்ணாடி பாட்டி அம்புகமே நானல்ல காலம் என்றால் யாரானையா போவானே வந்தாரி மாறி மதுரா நாம்புதானே போனாலும் மோடி புதுக்கோட்டை போயெல்லாம் தானே ஆளுகையாளக தாண்டி அரும்பு வீட்ட காரத்தானே ஆளுகாலக தாண்டி அரும்பு வீட்ட காரத்தானே எந்த பக்கம் வந்தாலுமே ஏழு தாக்காம வந்தாரி மாறி மதுரா நாம்புதானே போனாலும் மோடி புதுக்கோட்டை போயெல்லாம் தாண்டி. அப்படி இருக்கும் பொழுது ஆமா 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 குடும்பமே குடும்பமே குடும்பமே.
அதான் முடிவரை கூப்பிட்டு சீக்கிரம் போய்
அபுத்தி மார்களே ஆளுநர் வர சொல்லுங்க.
நல்லா இருக்கு மோனே.
பெரியாத்தா கும்பிடுங்க ஆத்தா.
நல்லா இருடா.
சின்னாத்தா உங்களுக்கு கும்பிடுங்க ஆத்தா.
ஏண்டா, நானும் தங்கச்சி ரொம்ப இதா இருக்கேன். நான் பத்தி கும்பிடுங்க.
பணிவா சொல்லுங்க ஆத்தா.
அப்படி சொல்றா நீ
சின்ன ஆத்தாவுக்கு கும்பிடுன்னு சொல்ல வந்தேன்.
நான் கும்பிடுறது முன்னாடி
கும்பிடுங்க ஆத்தா. ஆத்தா கூப்பிட்ட அளவுக்கு சொல்லுங்க ஆத்தா.
சரி சரி. ஏய், அப்பச்சி இன்றைக்கு வெள்ளைக்காரன போருக்கு போறாரா?
என்னங்க ஆத்தா?
அப்பச்சி இன்றைக்கு வெள்ளைக்காரன போருக்கு போறாரு.
அப்புச்சி போருக்கு போறாங்க.
ஏ போருக்கு போறாரு.
ஏங்க ஆத்தா
அரண்மனை பிள்ளை அவனை வச்சிருக்கான்.
போருக்கு போறாங்க?
ஆமா,
எந்த போருக்கு?
இந்த போர்
இந்த உக்கிர நடக்கிற உக்கிர ரஷ்யாக்கு அந்த போர் மாதிரி
ஏ வெள்ளைக்காரன படையெடுத்து வர்றான்டா, அந்த போருக்கு போறாரா?
வெள்ளக்காரரோட போருக்கு சண்டைக்கு போறாங்க.
ஆமாடா, நீ பிள்ளைக்கு பிள்ளையாக இருந்து அவர் நல்ல காரியத்தை செய்ய வேண்டும்.
சரியாத்தா? சரியாத்தா? ஏனென்றால் ஏழு வருஷத்துக்குமே பிள்ளைகள் இருக்காங்கக்கா. பிள்ளைக்கு பிள்ளைய என்னை எட்ட வச்சிருக்கீங்க.
ஏ அரண்மனை பிள்ளையா வச்சிருக்கான்.
அண்ணன் சொன்னாங்க ஆத்தா.
அப்படி சொல்ற
ஏங்க ஆத்தா ஏழு வருஷமே பிள்ளை இல்லை.
இல்லையடா என்னடா அவர் மரக்கரியத்தை நினைச்சு பார்த்தாரு.
அட கடவுளே, தாயே காளியம்மா, மாரியம்மா, பத்திரகாளி, முத்தாளம்மா தாயே, மாறுநாட்டு கருப்பா, உங்களுக்கு கூட ஈ வரக்குது.
ஏண்டா அவன் புள்ளியாடி அடிச்சு பார்த்தான்டா.
ஏழு பேருக்குமே பிள்ளை இல்லை.
இல்லையாடா இதாகிறது என்னடா
ஏங்காத்தா உங்களுக்கும் இல்லையாத்தா?
எனக்கு இருந்துச்சு வச்சுக்க, அழைச்சு பிள்ளை பால் ஊத்தி வச்சு குமுறி போகும்டா.
இல்ல இந்த உடம்புக்கு பிள்ளை இல்லைன்றப்ப எனக்கு
வேலையை பாருங்கடா.
சரிங்க ஆத்தா. அதனால ஏழு பேருக்குமே குழந்தை இல்லாத காரணத்தால் அருமையான குடிமகன் எனக்கா வந்துருவாருங்க.
ஆமாடா.
ஆத்தா ஜாமான் கொண்டு வந்திருக்கேன்.
என்னடா சார் வந்திருக்க?
என் ஜாமான பாக்குறீங்களா அக்கா?
என்ன
என் ஜாமான பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லையடா.
சின்ன அக்கா நீங்க கூட பார்க்கல.
நீ என்ன பார்த்தாடி?
வாய் அப்ப வாய் ஆத்தா இங்க வாழ கவனிங்க ஆத்தா.
அவனுக்கு சின்ன
நீங்க வாடி பேசிக்கிறீங்கன்னா ஆத்தா ஏன் என் ஜாமான பார்க்கவே இல்லை. நீங்க கூட பார்க்கல. வாய்க்கு கொடுத்தா தான் கட்டிட்டு இருப்பேன். இல்லைங்க ஆத்தா,
புரியுதா? அடிமா.
இல்லைங்க ஆத்தா,
ஏண்டா ஒரு எச்சு
நீதான் அடிக்கணும்.
நீ நீங்க கூட என் ஜாமான பார்க்கல.
இப்படி சும்மா கூப்பிட முடியுமா?
ஒப்ப ஜாமான் பார்த்துட்டோம்டா.
எங்க அப்பா எங்க அப்பா ஜாமான பாத்துக்கீங்க.
ஒப்பன் ஜாமான் வேலை பார்க்கிற ஜாமான் பார்த்துக்க. ஆமா, உன் ஜாமான் பார்த்தது இல்ல.
அடேங்க அப்பா, ஏங்காத்தா எத்தனை ஜாமான் நீங்க பாத்துருக்கீங்க?
போ.
பெரிய தொல்லப்பலா இருப்பவளேடா.
அத்தா ஜாமான் இருக்குமா அத்தா?
என்ன என்ன உன் ஜாமான்
அத்தா எங்க அப்பா சொல்றாரு, எங்க குடும்பம் சங்கீத பாரம்பரிய குடும்பம்.
என்ன அப்படியா?
ஆமா, எங்க அப்பா என்னைக்கு நீ வெளியில ஜாமான் எடுக்கிறியோ முறைப்படி சங்கீத பாட்டு படிச்சுதான் இருக்கணும்னு ரெண்டு பாட்டு சொல்லி கொடுத்துருக்காரு சங்கீத பாட்டு.
சரி, எப்படிடா சொல்றா?
முதல்ல பக்தி பாட்டு வேணாக்கா பக்தி பாட்டு. ஏட்டா சோடா இருக்குமா?
ஏண்டா உப்பு தண்ணி எப்படி? உப்பு தண்ணி.